ஒவ்வொரு பேச்சிலும் ஒரு தன்னம்பிக்கை நான் யார் என்னுடைய திறமை என்ன என் பேச்சாற்றலே வெளிப்படுத்துவேன் என்னுடைய கண் பார்வையின் மூலமாகவே என்னுடைய மனதில் உள்ள எண்ணத்தை வெளிப்படுத்துவேன் என்ற ஆற்றல் கொண்ட சிம்ம ராசி நேர்களுக்கான பதிவு தான் மார்ச் மாத தான் இந்த பதிவு சிம்ம ராசி இந்த மார்ச் மாதத்தில் ஏற்படப் போகின்ற மாற்றங்கள் என்னென்ன இந்த மார்ச் மாதத்துல உங்களுக்கு என்னென்ன நன்மை எல்லாம் அடைய போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் துவக்கத்தில் மார்ச் மாதம் துவக்கத்தில் குழப்பங்கள் இல்லாமல் ஒரு பழக்கமான சூழ்நிலைகள் இல்லாமல் மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி வரையும் உங்களால் இயங்க முடியும் கடந்த ஒரு மூன்று மாத காலமாக ஒரு விஷயத்தை ரொம்ப அதிகமா யோசித்து இதை செய்யலாமா வேண்டாமா செஞ்சா ஏதாவது பாதிப்பு வந்துருமா இல்லை ஒரு ஒரு பிரச்சனை வந்துடுமோ அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஏதேனும் குழப்பத்தை வைத்து கொண்டே இதை செஞ்சால் நன்மை இருக்கும் ஆனால் இதுதான் பயமா இருக்கு அப்படிங்கிற ஒரு தயக்கத்தையும் வைத்து கொண்டு இயங்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் துவக்கத்திலேயே தயக்கத்தையும் பதக்கத்தையும் நீக்கி வெற்றி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன உங்கள் ராசியின் அதிபதியான சூரிய பகவான் கும்ப ராசியில் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார் சமசத்ம பார்வை மூலமாக இவர நாட்களாக எதை செய்யலாம் எதை செய்ய வேண்டாம் என்கிற குழப்பம் இனிமேல் மாறப்போகுது உங்களுக்கு அதிகமான மாற்றங்கள் கிடைக்க போகுது இப்ப சிம்ம ராசிக்காரங்களில் யாராச்சும் பதிவு உயர்வு வேலை இடமாற்றம் அப்படின்னு சொல்லி காத்திருக்கீங்கன்னா இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு வேலையை இடமாற்றத்தை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பை மார்ச் மாதம் பதினைஞ்சாம் தேதிக்குள் ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்கு அதே போல தேவையில்லாம பிரச்சனை வருது நான் கரெக்டாக இருக்கேன் பர்ஃபெக்டா இருக்கேன் என்னுடைய செயல்பாடுகளில் தவறை கண்டுபிடிக்கணும்னே கூட வேலை வைக்கிறவங்க அவங்க ரொம்ப கங்கனம் கட்டி ஒரு கூட்டமாக சுத்துறாங்க அவங்களை எப்படி என்னால் ஃபேஸ் பண்ண தெரிய மாட்டேங்க டிஸ்டர்ப் ஆகிறேன் என்னால தைரியமாக தைரியமா இப்போ டிஸ்டர்ப் ஆறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தில் ரஜினிகாந்த் சொல்றாங்க பார்த்தீங்களா மற்ற கூட்டங்கள் தான் மற்ற நபர்கள் தான் என்ன பண்ணுவாங்க கூட்டமாக வருவாங்க சிங்கம் சிங்கிலாக வரும் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா அதாவது பன்றிகள் எல்லாம் ஒரு கூட்டமாக உட்காந்து நம்மளை எதிர்க்க வரும் ஆனா சிங்கம் என்ன பண்ணும் சிங்கிலா இருந்து அடிச்சிடும் அப்படிம்பாங்கள அந்த செயற்பாடு இந்த மாசம் உங்களுக்கு இயங்கும் சிம்ம சொல்லி இந்த மாதம் உங்களுடைய திறமையை சொல்லுவதற்கான ஒரு அற்புதமான ஆற்றல் செயல்பாடுகள் இருக்கும் மற்ற நபர்களின் சூழ்ச்சிகளை கண்டுபிடித்து அதற்கு சரியான பதிலடி கொடுத்து நீங்க வெற்றி பெறுவதற்கான ஆற்றல் உங்களுக்கு ஏற்பட போகுது கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும் இந்த மாசத்துல கொஞ்சம் செலவுகள் சுப செலவு அதாவது செலவுகள் அதிகரிக்கும் அந்த செலவுகளை நீங்க சுப செலவுகளாக மாற்ற பயன்படுத்திக்கும் ஏன்னா பணம் இருக்கு கையில காசு இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுங்க ஒன்று ஏதாவது ஒரு சுப செலவுக்கு வாங்கி வச்சிருங்க ஏதாவது பொருள் வாங்கி வச்சிருங்க இல்லை வீட்டில் ஏதாவது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு எதுவும் முயற்சி எடுங்க அல்லது வீட்டில் வேற ஏதாவது ஒரு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை அந்த செயல்பாடை விரை செலவாக மாத்துறத சுப செலவாக மாத்திட்டீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி உண்டு எக்காந்த கொண்டும் இந்த மாதம் பதின பதினாலாம் தேதிக்கு மேல புதிதாக கடன் வாங்க வேண்டாம் புதிதாக கடன் வாங்க வேண்டாம் யாருக்கா கடன் வேணும்னாலும் வாங்கி கொடுக்க வேண்டாம் நீங்களும் வாங்கக்கூடாது வேற யாருக்கா கடன் வேணும் கதை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா கஷ்டமா இருக்கேன் அப்படின்னு உங்கள்கிட்ட யாராவது கேட்காங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க பட்டுனு உங்கள்கிட்ட வந்து கேட்டாங்க அப்புறம் ஏதாவது உதவி செஞ்சிடணும் அப்படிங்க என்னத்துல என்ன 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 பண்ணிடக்கூடாதுன்னா அவங்களுக்கு மற்ற யார்ட்டையும் வாங்கி கொடுத்துடக்கூடாது நீங்களும் கொடுத்துடக்கூடாது கடன் வாங்குவதும் தவறு இந்த மாதம் கடன் கொடுப்பதும் தவறு அதனால் சிம்மராசிக்காரங்க உங்களுடைய பொருளாதார விஷயங்களில் ஏற்றத்தை மட்டுமே சந்திக்க வேண்டும் என நினைத்தால் உறுதியாக சொல்கிறேன் கடன் வாங்கவும் கூடாது கடன் கொடுக்கவும் கூடாது ஜாமீன் சம்மந்தப்பட்ட கையெழுத்தும் போடக்கூடாது நீங்கள் போய் கையெழுத்து போய் போட்டு வந்துட்டீங்கன்னா அந்த கையெழுத்துக்கான தொகையை அஞ்சு வருஷம் நானும் நீங்கள் தான் கட்டணும் ஏன்னா நீங்கள் கையெழுத்து போட்டு வந்துருவீங்க உங்க கூட உள்ளவங்க உண்மையானவங்களாக இருப்பாங்க ரொம்ப பாசமானவங்களா இருந்திருப்பாங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்களா கூட இருந்திருப்பாங்க ஆனால் நீ கையெழுத்து போட்ட ஒரே காலத்துக்காண்டி அவங்க உங்களுக்கு அகைனாக மாறிடுவாங்க அந்த கிரகம் இயக்கிறோம் நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க ஆனால் நம்ம நம்பின ஏமாற்றிட்டானேன்னு சொல்லி கையெழுத்து போட்டப்போ சொல்லி என்ன பண்ணியும் ஸோ அப்போ ஏதேனும் கையெழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சிகள் உங்களுக்கு தூண்டுதல் ஏற்படுத்திச்சுன்னா நீங்க என்ன பண்ணுங்க அந்த இடத்துல இருந்து அவாய்ட் பண்ணி போறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியம் நிதானமா முடிவு எடுத்து செய்யணும் அவசரப்பட்டு செஞ்சிடக்கூடாது தேவையில்லாம அவசரப்பட்டு செஞ்சுட்டா உங்களுக்கு சில குழப்பங்கள் சில பதட்டமான சூழ்நிலைகள் வந்துவிடும் பண புழக்கங்கள் அதிகரிக்கும் இந்த மாசத்துல ஒரு பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைன்னா நம்மளுடைய சிம்பராசி என்பவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் ஐயா சிம்பராசிக்கு இந்த மார்ச் மாதம் இறுதியில் சனி பகவான் ராசிக்கு எட்டாம் மரத்துக்கு போகிறாரே ராசிக்கு எட்ட போனாலும் அப்படி பிரச்சனை இந்த பிரச்சனை இது நிறைய பிரச்சனை வரப்போன்னு சொல்கிறாங்களே இதெல்லாம் உண்மையா எனக்கு ஒரே பதட்டமாகவே இருக்குது சிம்மராசிக்காரங்களாம் நாங்கள் வெளியே த தலை நடமாடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குறாங்க ஸோ நம்ம சொல்கிறது என்னென்னா நம்ம சனி பயிற்சி பலன்கள் நம்மளோட யூடியூப் சேனல் போட்டிருக்கோம் ராசிக்கான பதிவுகள்லாம் இருக்குது ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள் அதை போய் வாட்ச் பண்ணுங்கள் ஸோ அதில் நிறைய மாற்றங்களுக்குரிய விஷயங்கள் சனி பயிற்சி மூலமாக சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றத்துக்குரிய விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம் ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் ஸோ வேணும் எனக்கு வீடியோ இல்லைங்க நான் பார்க்கலங்க அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க உங்களுக்கு நான் சனி பயிற்சி பலனுக்கான வீடியோ அனுப்பிடுறேன் அதை அனுப்பிவிட்டோம்னா நீங்கள் மற்ற யூடியூப் சேனலில் பார்க்குற விஷயங்கள் மற்ற நம்மளுடைய ஜோதிட நண்பர்கள் ஜோதிட உறவுகள் போட்ட விஷயங்களில் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் மனசுக்குள்ள ஒரு பாதிப்புன்னு நினச்சிக்கிருக்கீங்களோ அந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய செயல்பாடுகள் என்ன உங்களுக்கு அடுத்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் என்னங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்க முடியும் ஓகேவா ஸோ அதனால் கவலைப்பட வேண்டாம் இந்த மார்ச் மாசத்துல உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல என்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டுனா கொஞ்சம் சோல்ட்ரு பெயின் வருவதற்கான வாய்ப்பு உண்டு அதே போல எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு ஸோ இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்க வண்டியில் அதிகமாக டிராவல் பண்ண வேண்டாம் ஏன்னா டிராவல் பண்ணாலே நிறைய பேர் பேக் பெயின் இப்பெல்லாம் வராமச்சிருச்சு ஸோ அதனால அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள் என்பது கருத்து நீங்கள் இந்த மார்ச் மாசத்துல வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் கோவில் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி அன்னைய முழுமையை கைப்பற்றிக்கோங்க நீ நீதான் எனக்கு உறுதுணை என்னுடைய வாக்கில மாற்றத்தை கூடு இவர்களால் போராடின போராட்டம் எங்களுக்கு போதும் இனிமே வெற்றி எங்களுக்கு வேண்டும் என்று மனசார போய் மனதுருகி நீ கேட்டீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றங்களும் மகிழ்ச்சிகளையும் உங்களுக்கு உச்சார ரீதியான கிரகங்களும் உங்கள் ராசி அதிபதியான சூரிய பகவானும் உங்களுக்கு கொடுப்பார் என்பது என்னுடைய ஜோதிட ரீதியான கருத்து தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணுங்கிற பொது பலன்கள் பாத்தீங்க இது பொது பலன்களே உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு இந்த இந்த விஷயம் எப்போ கிடைக்கும் இப்போ ஒரு வேலை எப்போ கிடைக்கும் அரசாங்க வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவோ முயற்சி இருக்கீங்க வேலையில எப்போ நிம்மதி கிடைக்கும் வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் குடும்ப ஒற்றுமை எப்போ கிடைக்கும் கனவு மழை ஒற்றுமை எப்போ கிடைக்கும் யாராவது நமக்கு ஏதாவது செஞ்சுருக்காங்களா இல்லை நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு தெரிஞ்சு தெரியாம ஏதோ தவறு செஞ்சுட்டோமா அதனால பாதிப்பு இருக்கா ஸோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இருக்கும் ஸோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன் ஜாதகமே இல்லை எங்க வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கல ஜாதகம் இல்லை நான் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒண்ணும் உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவா சொல்ல முடியும் உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்து வச்சு சொல்ல முடியும் அப்படி நேரடியாக பார்க்க வர முடியல அப்படின்னா நீ கால் பண்ணுற நேரத்தை பிரசனமா எடுத்துட்டு அதற்கான தொகையை நீங்கள் செலுத்தினீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்த நம்மளால் கணித்து தர முடியும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன் மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் புரிவிட வருகிறேன் நன்றி வணக்கம் நான் உங்கள் டிஜி சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து